தேவையாளின பாகமாகி மாமாயி சூழலில் வாழ்த்த மகளமா தேவா திருநடனம்.
தேவா திருநடனம்,
இக்கத்தின ஒற்ற புரி வீரர், இக்கத்தின ஒற்ற புரி வீரர், மற்ற பல ஒற்ற புரிகாலனே தேவா திருநடனம்.
தேவா திருநடனம்,
இக்கத்தின ஒற்ற புரி வீரர், இக்கத்தின ஒற்ற புரி வீரர், மற்ற பல ஒற்ற புரிகாலனே தேவா திருநடனம்.
சிதம்பர தேவா திருநடனம்.
மாவடி தண்ணீர் அமுத வேலனே வானவ தரமம் வரை சூழனே.
மாவடி தண்ணியில் வந்தாலோனே மதமும் தினமும் மகிழ் காலனி.
மாவடி தண்ணீர் அமர்ந்த வேலனே வானவ தரமம் வரை சூழனே. ஆபத்து கிழமையாக வேலனே, ஆபத்து கிழமையாக வேலனே, கதியன ஒரு தனி முடித்தேன் நானும் தேவா திருநடனம்.
சிதம்பர தேவா திருநடனம் திருநடனம் திருநடனம்.
பிறத்தக்க பிறமையா மானிட பிறமையில் பல தமிழக இன்னடத்தை பாலோட்டி சீராட்டி பண்புதனை சேர்த்தூட்டி தாளாட்டி தமிழூட்டி தன்மான உணர்வூட்டி இலை வளர்த்தை என்னுடைய தாய் தந்தைக்கு நன்றி கலந்த முதலடக்கம். அழிந்து போய்ந்த பருவத்தில் அறியாத நேரத்தில் விஞ்சுமலை எண்ணங்கள் பிறந்து வர காலத்தில் உயிர்மை எழுத்துக்களை உன்னதமாக எழுக்களித்து நெடிய புகழ் ஆசிரியருக்கு என் நன்றி கலந்த முதலடக்கம். நீராகி நெருப்பாகி காற்றாகி பல பல உயிர்களுக்கு ஆக்கல் அழித்தல் காத்திரல் சொல்லக்கூடிய முத்தொழிலுக்கு தலைவனாக விளங்கும் அந்த இறைவனுக்கு முதல் வணக்கம். இந்த மகேந்திராபுரி நாட்டை மகேந்திரவர்மன் மகேந்திரவர்மன் என்ற பெயர் பெற்று வாழ்ந்து வர யாருங்க?
மாவை ஊத்துனா
உள்ள உட்காந்துக்கிறான் பாரு. ஏய், உள்ளங்குது பண்றா வாங்கிக்கடா, உள்ளங்குது பண்றா, சேர் உட்காந்துக்கிறான் தெரியுதா?
இட்லி குண்டால மாவை ஊத்தினா அதுக்கு பேர் இட்லி.
தோசை கல்லுல மாவை ஊத்துனா அதுக்கு பெயர் தோசை. இட்லி குண்டால மாவை ஊத்துனா அதுக்கு பெயர் இட்லி. அதுக்கு தேவை தேங்காய் சட்னி, சட்னி பத்தலன்னா சாம்பார் சட்னி. அதுக்கு தேவை தேங்காய் சட்னி, சட்னி பத்தலன்னா சாம்பார் சட்னி. புதுசா வந்துடுச்சு,
புதுசா வந்திருக்கு புதினா சட்டினி.
புதுசா வந்துடுச்சு புதினா சட்னி.
காலை காலை வணக்கம் வணக்கம். வாழ்க வாழ்க. நல்லா இருக்கு.
முட்டைய உடைச்சு மாவுல ஊத்துனா அதுக்கு இப்ப முட்டை தோசை. வெங்காயத்தை நறுக்கி மாவுல போட்டா அதுக்கு இப்ப ஊத்தாப்போ. மாமன்னர் வாழ்க.
பலராமர் ஐயா அவருக்காக தான் இந்த நிகழ்ச்சி. அவர் சிலருடைய பழக்க வழக்கம் உண்டு. செத்துட்டாக்கா இது போல சேர்ல உட்கார வச்சு அணமுடிச்சு வைப்பாங்க. இப்போ எனக்கு அணமுடிச்சு வச்சுக்கிறான்.
பின்னாடி அமைதி, சைலண்ட்.
எங்க கொண்டு போய் சேர்த்துக்கிறான்? பலராமர்கிட்ட போய் எடுத்து போய் சேர்த்துக்கிறார். அவர் வைகுந்த பதவி தேடி போய்க்கிறாரு. அங்கே நான் போகணும். ஒரு மன்னனா நினைக்கல, உயிரோடு என்னை உட்கார வச்சு அணமுடிச்சாயா.
நான் நாங்க பண்ண ஓ
டே ராஜா, ஆண்டவர் 2 கண்ணு கொடுத்துக்கிறான்டா.
அருமையா தெரியுது.
ஒரு கண்ணு 2 கண்ணு ஏன் கொடுக்குறான் மனுஷனுக்கு?
எதற்கு?
சந்தர்ப்ப சூழ்நிலை ஒரு கண்ணில் அடிபட்டு ஒரு கண் பார்வை தெரியலனா கூட இன்னொரு கண் பார்வையால இந்த உலகத்தை பார்க்கலாம்.
ஆமாங்க,
ஆனா கடவுள் 2 கண்ணு நல்லா தெரியுதுடா உனக்கு.
ஆமா.
மாலை எடுத்தாந்தா எங்க போடுவாங்க?
கழுத்துல.
கழுத்துல போடுவாங்க. கண்ணிருந்த குருடு நான் போயிட்டியாப்பா.
அட அந்த கொம்புல மாட்டிக்கிச்சுங்க.
என்னதுப்பா கொம்பா?
அந்த கொம்பு. வேற என்ன?
ராஜா வாடா வாடா, எடு எடு.
ஓ என்ன?
இது உனக்கு கொம்பா?
வேற என்ன?
டேய், என்னுடைய நாட்டு மக்கள் எனக்கு கொடுத்த அங்கீகாரம்டா இது.
ஓ அங்கீகாரம்.
ஆமாம், தங்கம், வைடூரியம், கோமேதகம், முத்தி, பவளம், நவரத்தின பதிக்கப்பட்ட மணி மகுடம்.
மணிமகுடம்.
தலை இல்லாதவனுக்கு என்ன பேரு?
முண்டம்.
யார் முண்டோ?
உங்களை இல்லைங்க, தலை இல்லாதவனுக்கு முண்டம்.
தலை இல்லாதவனுக்கு முண்டோடு பேரு. தலை இருந்தும் இந்த மணி மகுடம் என்னுடைய சிரசில இல்லைன்னா நானும் முண்டும் தான்.
ஆமாங்க.
மன்னவனுக்கு அழகு சிம்மாசனம், செங்கோல், மணிமுடி, இது மூன்று இருந்து விட்டால் போதாது.
என்னென்ன? ஆமா
சண்டை சச்சரவு இல்லாத நாடு இருக்க வேண்டும்.
ஆமாங்க,
குழப்பம் என்பதே இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
தெளிஞ்ச நீரோடை போன்றிருக்க வேண்டும். அந்த நாட்டிலே மக்கள் அனைவருமே அன்பாக இருக்க வேண்டும். அந்த அன்பான மக்கள் யார் பாதுகாக்கிறாங்களோ அவன் தான் மன்னவன்.
ஆமாங்க.
இந்த மகேந்திரபுரி நாட்டை நீதி தவறாமல் சிறப்பான முறையில் ஆட்சி புரிந்து வருகிறேன்.
ஆமாங்க.
என்னுடைய வாழ்க்கை துறவியாக மீனாட்சி என்ற மங்கையை வளர்த்தி ஆண்டவன் அருளால் இல்லறத்தில் ஈடுபட்டோம்.
மணந்து
அழகான 2 செல்வங்கள் பிறந்தது.
ரெண்டு குட்டி போட்டேன்.
ஏய், ஆடா மாடா செல்வங்கள், மயில செல்வங்கள், ஆணொன்றி பெண்ணொன்றி.
என்ன? இரண்டு செல்வங்கள். ஆமாங்க. ஆமா. பெண் ஒன்று.
என்னுடைய மகள் பிறந்த 3 மாதத்திலே என்னுடைய மனைவி நோய்வாய்ப்பட்டு இறந்து விட்டாள். அப்பா, இறந்து விட்டாள்.
ஆமாங்க.
என் மனைவியின் பிரிவால் வாடிக்கொண்டிருந்தேன். மக்களை பார்ப்பதா, சின்ன சின்ன குழந்தைகளை வளர்ப்பதா என்று தெரியாமல் தனி மரமாக தத்தளித்துக் கொண்டிருந்தேன். ஆண்டவன் அருளால் என்னுடைய குழந்தைகளை வளர்க்க வேண்டும் என்பதற்காக, என் உடல் சுகத்திற்காக அல்ல, என் ஆசைக்காக அல்ல, என் பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் என்பதற்காக இரண்டாம் தாரமாக மனோர்மணி என்ற மங்கைய வாழ்க்கை துணைவியாக அடைந்தேன்.
அல்ல, ஆமாங்க, மனோர்மணி ஆமாங்க.
மனோர்மணி என்ற பெயருக்கேற்றவாறு என்னுடைய மக்களை மணிமணியாக வளர்த்து ஆளாக்கி விட்டார்.
ஆமாங்க.
பிள்ளைகளை வளர்த்து ஆளாகி விட்டார்கள். மகனுக்கு மதன், மகளுக்கு மகேஸ்வரி என்று பெயர் சூட்டிருக்கிறேன்.
மகேஸ்வரி ஆமாங்க.
என் மக்களுடைய எதிர்காலத்தை நான் அமைத்து தர வேண்டும்.
அம்மா வாழ்க்கை.
என்னுடைய மனைவியை பார்க்கலாம். புறப்பட.
அம்மா
பன்னிரு விழிகளிலே பறிவுடன் ஒரு விழியாய் என்ன நீ பார்த்தாலே போதும், பாடியிடறீது வாராது எப்போ. முருகா சண்முகா குமரா வள்ளிதவை ஞானமுடன் காட்சி தருமாறு முகா பன்னிரு விழிகளிலே பறிவுடன் ஒரு விழியாய்
பறிவுடன் ஒரு விழியாய் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்விடர் ஈதி வாராமல் எப்பொழுதும், வாழ்வில் இடர் ஈதி வாராமல் எப்பொழுதும். சண்முகா சண்முகா சண்முகா.
என் நாட்டு மக்களுக்கு பணிவார்ந்த வணக்கம். பெண்ணின் பிறந்தக்கை யாவுல கற்பெண்ணும் திம்மை உண்டாகப்படுகிறது என்ற வள்ளுவர் வாக்குப்படி நானும் இந்த மகேந்திராபுரி நாட்டை ஆண்டு வரும் மகேந்திர மன்னனுக்கு மனைவியாகி இரண்டாம் தாரமாகி மனோர்மணி மனோர்மணியை மேற்கொண்டு குறை என்பதை காணாமல் நலமோடு சீரும் சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகின்றேன். அப்படி இருக்கி இந்த உலகத்தில் ஒரு பெண்ணாக பிறந்துவிட்டால் முதல் அடக்கம், இரண்டாவது பணிவு, மூன்றாவதாக பண்பு. இந்த மூன்று பெற்று கணவனையே கண்கண்ட தெய்வமாக ஒரு மனதாக நினைத்து வாழ்ந்து வருவதுதான் ஒரு பெண்ணுக்கு அழகு. அப்பேற்பட்ட பெண்ணில் நான் ஒருவளாகி உலகத்திலே வாழ்ந்து கொண்டு வருகின்றேன். இருந்தாலும் என் கணவரை பார்க்க வேண்டும், என் அன்போடு பேச வேண்டும். அத்தா
மனோன்மணி, ஆஹா, அன்று கண்ட மணப்பிள்ளை போன்று இன்று என் முன்னாடி வந்திருக்கிறாய்.
அத்தா, இத வருகை உனக்கு வழி மீது விடுவித்து காத்துக் கொண்டிருக்கின்றேன்.
ஆஹா, ஆஹா,
சென்ற கணவர் எப்போது வருவார் வருவார் என்று அவருக்காக வழி மீது விடுவித்து காத்திருக்கின்றேன். அத்தா, கடல் விட்டு அலை பிரிந்தாலும் பிரியலாம், மலர் விட்டு மனம் பிரிந்தாலும் பிரியலாம்.
பிரியலாம் பிரியலாம்,
இந்த மனோன்மணியை விட்டு நீங்கள் ஒரு காலம் பிரியவே கூடாது.
பிரியக்கூடாது பிரியக்கூடாது.
உனக்கென்று நான், எனக்கென்று நீ, நாம் இருவரும் இல்லறத்திலே ஈடுபட்டு என்ப சுகத்தை காண வேண்டும்.
ஆஹா, பலே பலே. உன் விருப்பமே என் விருப்பம்.
அத்தா, இந்த அழகு தீபம் ஒளி வீசும் பொழுது இரவு தீபம்
இந்த அழகு தீபம் ஒளி வீசு பொழுது இரவு தீபம் ஏனோ.
இந்த அழகு தீபம் ஒளி வீசும் பொழுது இரவு தீபம் ஏனோ. இது முகமும் மலர்வனமும், இது முகமும் மலர்வனமும் என்ன மயக்குமான குணத்தாடியோ. அழகு தீபம்
அழகு தீபம் ஒளி வீசு பொழுது இரவு தீபம் ஏனோ, இரவு தீபம் ஏனோ.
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 ஆ.